அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலம் வளம் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக்கொள்ளும். மேலும் குழந்தை வரம் வேண்டியிருக்கும் சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் குழந்தை வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக்கொள்ளும். எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டம் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய மனப்பக்குவத்தை தருமாறு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தான் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மாதிரியே ஒரு மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன். ஆன்மீக ரீதியாகவும் சரி, நம்ம நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரியும் சரி. ஆனால் சனிக்கிழமை இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்றது இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யாருக்கு இது மெயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து அந்த சனிக்கிழமை உகந்தது வந்து பெருமாளுக்கும் உகந்தது, சனி பகவானுக்கும் உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பார்க்கலாம். அதில் வாயில் வந்து அவர் வந்து சொல்கிறது அப்படின்றதேவும் பெரிய ஒரு வந்து குடி வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க, நான் எதை கேள்விப்பட்டேன் அப்படின்றத உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். சனிக்கிழமைன்றது வந்து பெருமாளுக்கு மட்டும் இல்லை, சனி பகவானுக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து அதாவது கண்ட சனி, அஷ்டம சனி, ஏழு ஏழு முப்பது சனி, அந்த மாதிரி எல்லாமேவும் இருக்கிற சனி எல்லாமே இருக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக நீதி தவறாமல் பாரபட்சமின்றி தண்டனை கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு கடுசான காலகட்டங்கள் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர் நீதி தவறாமல் நம்மளோட கர்ம வினைகளுக்கு ஏற்றாப்புல நம்மளுக்கான பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை வந்து பரிகாரங்களோட வணங்கினா கண்டிப்பாக அருள் புரிவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவரை மனசார வந்து நினச்சா கூட போதும், கையெடுத்து கும்பிடக்கூடாதுன்னு இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரியல. அவர் வந்து கையெடுத்து கும்பிட்டோன்னா வரவழைக்கிற கூப்பிட்ற மாதிரி அர்த்தம்னு சொல்லுவாங்க. அதனால் மனசார நினச்சி அவர் சன்னதி முன்னாடி கும்பிட்டு எனக்கு பிடிச்சதெல்லாம் விலகட்டும் அப்படின்னு சொல்லி கும்பிட்டாலே போதும்னு சொல்லுவாங்க. இதில் வந்து அந்த அன்னைக்கு வந்து சனிக்கிழமை அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு நல்லெண்ணெயை கொண்டு தீபம் வச்சு வழிபடலாம்னு சொல்கிறாங்க. கருப்பு கருப்பு ஆடை இந்த மாதிரி எள் தீபம் போட்டு வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க பகவானை. கருப்பு இல்லாட்டி ஊதா நிறத்தில் இருக்க பூக்களை வச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அன்னைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணோம்னா வாழ்க்கையில் பெரிய அளவில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கருப்பு உளுந்தில் வந்து கிச்சடி செஞ்சு சாப்பிட்டோம்னா பகவான் வந்து ரொம்ப மகிழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இரும்பு பொருட்களை வந்து தானமாக வாங்கலாம் அப்படின்னு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொடுக்கலாம், அதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து வாங்கவும் கூடாதுன்னு சொல்கிறாங்க தானமாக. இப்போ எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக ஏ ஏழு முப்பது சனி இருக்கவங்க வந்து இரும்பு பொருளை வாங்கக்கூடாது. அந்த அன்னைக்கு வந்து இரும்பு பொருளை இலவசமாக கொடுத்தா கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கருப்பு துணி, கருப்பு எள் இந்த மாதிரி பொருட்களை அன்னைக்கு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நிலக்கரி, உப்பு, எண்ணெய் இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தொடப்பம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு அந்த அன்னைக்கு வாங்கக்கூடாது, விலைக்கு வாங்கக்கூடாது, அது நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக நம்ம என்ன செய்வோமோ, நகை வெட்டி முடி வெட்டுறது இந்த மாதிரி என்ன செய்வோமோ அதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்றது தெரியல. ஆனால் வந்து இது வந்து பகவானுக்கு வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த அன்னைக்கு யாரையும் இகழ்ந்து பேசக்கூடாது அப்படின்றாங்க. நன்றி. நான் கேள்விப்பட்டதே நான் படித்ததை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது எவ்வளோ தூரம் உண்மை அப்படின்றத காட்டிலும் இது மாதிரி ஒரு சிலருக்குலாம் நடந்திருக்கும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க.
ஸோ நான் சொன்னதை வச்சும் கேட்டதை வச்சு தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி விட்டுருங்க. இது யாருக்கும் யாரையும் கஷ்டப்படுத்தணும் நோக்கத்தில் சொல்லலை. நன்றி. நம்ம ரெண்டு பேருக்கு நல்லது, நாலு பேருக்கு நல்லது நினச்சாலே போதும், நம்மளுக்கு கடவுள் எப்பயுமே துணை இருப்பாருன்றது என்னோடய நம்பிக்கை. நன்றி.